திருநெல்வேலியுடைய மாநகராட்சி கடந்த ரெண்டு தினங்களாக பெய்தக்கூடிய ரெட் அலர்ட்டை தாண்டி அதுக்கும் மேலும் பருவமழை கடுமையான பெஞ்சிருக்கிறது. இன்றைக்கி தமிழ்நாடுடைய முதல்வர் அவருடைய முன் வர வருமுன் காப்பு திட்டத்தின் மூலியமாக, அதுக்கு முன் அவருடைய யோசனையில் திருப்பணியுடைய கரசக்குளம் என்னைக்கு ஆண்டாண்டு காலமாக அது மறு விழுந்து இந்த மறு மூலியமாக நமக்கு வந்து இன்றைக்கி சிட்டியை தத்தளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சிட்டியை இன்றைக்கி காப்பாற்றி கொடுத்துருக்காருடைய தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் முதல் நான் அதுக்கு நன்றி சொல்லியிருக்கிறேன். என்ன காரணம்னா, நேற்று காலையிலே ஆறு மணிக்கு அந்த ஆறு மதவுடைய தண்ணியை நெடுங்குளத்துக்கு திருப்பி விட்டோம். நெடுங்குளம் இது வரைக்கும் வெள்ளம் அந்த மருவ விழுந்த கா வரலாறே கிடையாது. இன்றைக்கி அது மருவ விழுந்து அவிசிப்பட்டி கால்வாய் சென்று தேநீர் குளத்துக்கு போய் நேரு சங்கரன்கோயில் அளவுக்கு போகிற அளவுக்கு அந்த தண்ணி அங்கே சென்று கொண்டு இருக்கிறது. சிட்டி இன்றைக்கி இந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னா தமிழ்நாடுடைய முதலமைச்சருடைய அந்த மூணு கோடி எண்பது லட்ச ரூபா அந்த நீர்நிலையுடைய திட்டம். அது மாதிரி இன்றைக்கி ரெண்டு நாளாக மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் இவர் இங்கேயே இருந்துக்கிட்டு அதிகாரியிடம் என்ன செய்யணும் என்ன என்ன கேட்கணும்னு கேட்டு பண்ணணும். அது மாதிரி ஜங்ஷனுடைய பஸ் ஸ்டாண்டை நேற்று நைட்லேயே ஒரு நாளிலே பன்னெண்டு மணி நேரத்தில் தண்ணியை வந்து அப்புறப்படுத்தி இன்றைக்கி ஏழு நிலையில் கொண்டு வந்தாச்சு. அந்த திட்டத்தை இன்றைக்கி வ வரைமுறைப்படுத்தி அதுக்கும் இந்த கால ஓடை அந்த ஓடையை சரி பண்ணதுக்கு இன்றைக்கி தயார் நிலையில் இருந்து எஸ்டிமேட் போட்டாச்சு, ரெடியாக இருக்குது. அது மாதிரி டவுனில் அதே பகுதி ஒரு தெற்கு மவுண்ட் ரோடு, தென்காசி ரோடு அந்த பணியும் ரெடியாக இரு தயார் நிலையில் இருக்கிறது. மழை வெறிச்ச உடனே அனைத்து சாலையும் கணக்கெடுக்கப்பட்டது, அனைத்து சாலையிலும் அமைக்கப்படும். ரெண்டு எங்கெங்கே சின்ன சின்ன பாலங்கள் அந்த காலத்தில் போட்ட கா பாலங்கள் தாழ்வாக இருக்கிறதால அந்த பாலத்தை ஃபுல்லாக, அதாவது பாலங்கள் சிறு பாலம் கல்வெட்டுன்னு சொல்லுவோம் இங்கே மாநகராட்சியுடைய இதில், அந்த கல்வெட்டையும் தூக்கிறதுக்கு இது பண்ணியிருக்காப்புல பொறுப்பு அமைச்சர். மேலேருந்து தலைவரும் சின்னவரும் திருநெல்வேலியுடைய நிலையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு திருநெல்வேலியுடைய மாநகராட்சி பார்க்கறதெல்லாம் இன்றைக்கி ஒரு தண்ணி எந்த இடத்துல அதிகமாக வரக்கூடிய இடத்துல தூத்துக்குடியிலிருந்து இங்கே பயிற்சி பெற்ற முத்தான மீனவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். கீழே முத்து குளித்து எடுக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு அவ்வளவு அந்த நம்ம வந்து ஆறு போர்ட் வந்திருக்கு. எங்கும் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த உயிர் சேதம் எந்த பொருள் சேதம் இல்லாத அளவுக்கு பணி செய்யறதுக்கு நமக்கு வந்திருக்கார்கள். முதல் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். நேற்று நேற்று நைட்டே வந்து ரெடியாக இருக்காங்க. நீங்கள் எந்த ஸ்பாட்டில் ஒன்றாலும் உடனே போகிறதுக்கு ரெடியாக இருக்கும். பின்னாலே போர்ட்டும் ரெடியாக இருக்குது. மாநகராட்சி கிட்டத்தட்ட அறுபது மோட்ரு நாங்கள் ரெடியாக வச்சுருக்கோம். எந்த வார்டில் என்ன கேட்டாலும் உடனே மோட்டரை கொண்டு கொடுத்து தாழ்வானக்கூடிய தண்ணியை வழியை அப்புறப்படுத்தி மாநகராட்சி துரிய நடவடிக்கை எடுத்து அதனுடைய தயார் நிலையில் நாங்கள் இருக்கிற மூஜை மூலமாக தெரிவிக்கிறோம்.